நம்ம மீனவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன இலங்கை கடற்படையால் ஏற்படுகிற தாக்குதல் தொடர்ந்து ஈடுபட்டு கண்டிக்கிறோம் போராட்டம் நடத்துகிறோம் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு நம்ம மீனவர்களை காக்க எதுவு செய்யல கச்சத்தீவைப்பதுதான் சரியான தீர்வாக அமையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இருக்கிறோம் இதை வச்சு இலங்கை அரசுக்கு ஒன்றிய பாஜக அரசு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கணும் அதை செய்ய கூட பாஜக அரசு மறுக்குது இலங்கை சென்ற இந்திய பிரதமரும் இதை வலியுறுத்த மறுக்கிறார் கச்சத்தை இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார் இதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதாவது மறுத்து பேசி இருக்க வேண்டுமா வேண்டாமா தமிழ்நாட்டு எல்லாம் மட்டும் அவர்களுக்கு இலக்கணமாக போச்சு நாம இந்தியர்கள் இல்லையா தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பாஜக அரசுக்கு ஏன் கசக்கிறது தமிழ்நாடு மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை எப்படியெல்லாம் எல்லாம் நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இல்ல ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்